Mythri movie makers தயாரிப்பில் ஏஜிஎஸ் என்டர்டைன்மெண்ட் வழங்கும் அல்லு அர்ஜுன் நடிக்கும் புஷ்பா டூ டிசம்பர் ஐந்து முதல் திரையரங்குகளில்.
மருந்தில்லா மருத்துவம், அறுவை சிகிச்சையின்றி குணப்படுத்தும் நிராஸ் பாத அழுத்த சிகிச்சை.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி தொடங்கியது. இந்த கூட்டத்தொடர் டிசம்பர் இருபதாம் தேதி வரை நடைபெற இருக்கிறது. இதில் வக்ஃபு சட்ட திருத்தம், ஒரே நாடு ஒரே தேர்தல் உள்ளிட்ட பதினாறு முக்கிய மசோதாக்கள் தாக்கல் செய்யப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே சமயம் எதிர்க்கட்சிகள் சார்பில் அதானி மீதான குற்றச்சாட்டு, மணிப்பூர் விவகாரம், பெஞ்சல் புயல் பாதிப்பு உள்ளிட்ட பல்வேறு விவகாரங்கள் குறித்து விவாதிக்க வேண்டும் என எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றன. இதற்கு அனுமதி மறுக்கப்படுவதால் நாடாளுமன்றத்தின் இரு அவைகளும் முடங்கியுள்ளன. இந்த நிலையில் காங்கிரஸ் எம்பி abhishek manu singhvi மீது மாநிலங்களவை தலைவரும் துணை குடியரசுத் தலைவருமான ஜெகதீப் தன்கர் பரபரப்பு புகார் ஒன்றை அளித்துள்ளார். இதுகுறித்து அவர் கூறியதாவது: சபை ஒத்திவைக்கப்பட்ட பின்னர் நேற்று வழக்கமான சோதனையின் போது காங்கிரஸ் எம்பி அபிஷேக் மனு சிங்விக்கு ஒதுக்கப்பட்டுள்ள இருக்கை எண் இருநூற்று இருபத்தி இரண்டில் இருந்து பாதுகாப்பு அதிகாரிகளால் பணம் மீட்கப்பட்டுள்ளன. இதுகுறித்து சட்டப்படி விசாரணை நடத்தப்படும் என அவர் தெரிவித்திருந்தார். உடனடியாக எழுந்த காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, இந்த விவகாரம் விசாரணையில் இருப்பதாக நீங்களே கூறுகின்றீர்கள், அது அங்கீகரிக்கப்படும் வரை அவரது பெயரை குறிப்பிடக்கூடாது என கூறினார். இதையடுத்து மத்திய அமைச்சர் கிரண் ரிஜிஜு கூறியதாவது: இருக்கை எண் மற்றும் எம்பியின் பெயரை சுட்டிக்காட்டுவதில் எந்த தவறும் இல்லை. அதில் என்ன தவறு இருக்கிறது? நாடாளுமன்றத்தில் பணமூட்டையை கொண்டு செல்வது ஏற்புடையதா? உரிய விசாரணை நடத்தப்பட வேண்டும் என அவர் கூறினார். இதனையடுத்து இன்று அவை தொடங்கிய போது அவைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் தெலுங்கானா மாநிலத்தில் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கும் காங்கிரஸ் எம்பி அபிஷேக் சிங்விக்கு ஒதுக்கப்பட்டுள்ள இருக்கையின் அடியிலிருந்து கட்டுக்கட்டாக ரூபாய் நோட்டுகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பாக விசாரணை நடத்தப்பட இருக்கிறது என அவர் தெரிவித்தார். மாநிலங்களவை தலைவர் வைத்த குற்றச்சாட்டுக்கு மறுப்பு தெரிவித்த காங்கிரஸ் எம்பி abhishek manu singhvi, மாநிலங்களவைக்கு செல்லும் போது வெறும் ஐநூறு ரூபாய் நோட்டை மட்டுமே எடுத்துச் செல்வேன். இதை பற்றி நான் முதல் முறையாக கேள்விப்படுகிறேன். நான் மதியம் பனிரெண்டு ஐம்பத்தி ஏழுக்கு நாடாளுமன்றத்துக்கு வந்தேன். பின்னர் அயோத்தி எம்பி அவதேஷ் பிரசாத்துடன் மதியம் ஒன்று முப்பது மணி வரை கேன்டீனில் அமர்ந்து நாடாளுமன்றத்தை விட்டு வெளியேறினேன். நாம் ஒவ்வொருவருக்கும் இருக்கை பூட்டப்படக்கூடிய இருக்கையாக இருத்தல் வேண்டும். ஏனென்றால் எல்லோரும் இருக்கையில் இதுபோன்ற குற்றச்சாட்டுகளை எளிதில் செய்துவிட முடியும். எனது இருக்கையிலிருந்து கண்டெடுக்கப்பட்ட ரூபாய் நோட்டுகள் என்னுடையதே கிடையாது என அவர் தெரிவித்தார். நாடாளுமன்றத்தில் பண பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக மாநிலங்களவை தலைவர் வைத்த புகார் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
The leader of the opposition has said two things. One, one, one second, sir. I have taken note of it. I, I have taken note of it. Leader of the opposition has said one thing, that when a matter is under investigation, We should not be making a debate of it. I would greatly appreciate this be followed. I find its breach virtually every day. Everything under investigation is more subject of investigation in our debate. Number two, number two, to respond to the Honorable L O P, I was extremely concerned and therefore I myself ascertained whether the honorable member had really attended the house. I couldn't go more than that. And I found out from the record which we maintain electronically that the honorable member had in fact signed that he had come to the house. Now, I have not made any reflection. I cannot, honorable members, I cannot even say whether the currency notes are genuine or not. I can't even say whether they are handed or not. I can't say. So,
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.